வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான குறளினை சிந்திப்போம். அதிகாரம் 70 மன்னரை சேர்ந்தொழுகல். குறள் எண் 691. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். அதிகார தலைப்பு மன்னரை சேர்ந்து ஒழுகல். மன்னரோடு சேர்ந்து பழகுவது, பணி செய்வது. அது போன்ற காலகட்டங்களில் மன்னருக்கு கீழே பணி புரிகின்ற அமைச்சர்கள் மற்றும் இதர பணியாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஐயன் இந்த குறளில் அறிவுரை சொல்கிறார். மன்னருக்கு கீழே அமைச்சர் இருப்பார் இல்லைங்களா? அந்த அமைச்சர் உடனடியாக அமைச்சர் பதவிக்கு வந்திருக்க மாட்டார். அவர் அந்த அமைச்சரவையில் வேறு பணிகள்லாம் செஞ்சுட்டு அப்புறம் படிப்படியாக ஒரு பதவி உயர்வு பெற்று முக்கியமான ஒரு அமைச்சராக வந்திருப்பார். அந்த அமைச்சரை பற்றி அவ்வளவாக மன்னருக்கு சரியாக தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்காது. இப்போது மன்னரோட சேர்ந்து பழகும் பொழுது, நெருங்கி பழகும் பொழுது அமைச்சருடைய சில சில குறைகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ மன்னருக்கு எப்போயாச்சும் ஒரு சிக்கல் வருது, ஒரு சந்தேகம் கேட்குறாரு அப்படின்னு சொன்னால் சரியான பதில் சொல்லணும். ஏதாச்சும் தவறான பதில் சொல்லிட்டா உடனே நீக்கிடுவார். அமைச்சரவையிலேருந்து நீங்கள் விலகிறீங்க அப்படின்னு உடனடியாக ஒரு முடிவு எடுத்துருவார். இவ்வளோ நாளாக அமைச்சரவையில் இதை பதவி ஏற்று பணிகள்லாம் செஞ்சிருப்பார். அப்போ அமைச்சருக்கு மன்னருக்கு நேரடியான தொடர்பு அவ்வளவாக இருந்திருக்காது. ஆனால் மிக நெருக்கமாக வரும் பொழுது பதவி உயர்வு பெற்று இவருடைய செயல்பாடுகள் ஏதாவது குறைன்னா உடனே பதவி விலக வச்சுருவாங்க, பதவி நீக்கிடுவாங்க, உடனே நடவடிக்கை எடுத்துருவாங்க. அப்போ சிக்கலாகி போயிடும். ஆகையினால என்ன செய்யணும்னா மன்னர்கிட்ட ரொம்ப நெருக்கம் காட்டக்கூடாது. அவர் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். தேவையில்லாமல் அதிகம் பேசுனா அது கடைசியில் வம்பாக முடிந்துவிடும். அதுபோல் ஒரு கல்வி நிறுவனத்தில் ஒரு ஆசிரியர் பணிபுரிகிறார்னு வச்சுக்கோங்களேன். அவர் படிப்படியாக குறைவான சம்பளத்திலேருந்து அப்படியே பதவி உயர்வு பெற்று கடைசியில் அந்த கல்லூரியினுடைய தாளாளர், சேர்மன், அவருக்கு நெருக்கமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்.
இவ்வளோ நாளாக வந்து சேர்மனுக்கு இவருக்கும் தொடர்பு இருக்காது. அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு தான் வந்து தொடர்பு இருக்குது. அவர்கிட்ட தான் சேர்மன் பேசுவார், தலைவர். அப்போ பல காலங்கள் வந்து பல ஆண்டுகள் அந்த கல்லூரியில் பணி சிறப்பாக செய்வார். தன்னுடைய கல்லூரி போல் நினைத்து பணி செய்வார். ஒரு சில தவறுகள்கள்லாம் கூட நடந்திருக்கலாம். அது வந்து அந்த நிர்வாகத்திற்கு செல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் பதவி உயர்வு பெற்று உயர் பதவி அடையும் பொழுது அந்த நிறுவனத்துடைய தலைவர் கூட நேரடியாக பழகிற ஒரு வாய்ப்பு வரும். அப்பொழுது வந்து ஏதாவது ஒரு சரியானபடி பதில் சொல்லின்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிறுவனத்துடைய வளர்ச்சியை பற்றி இவர்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது இவர் வந்து அந்த நிறுவனத்துடைய தலைவருக்கு சரியான பதில் சொல்லலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் பதவியில் இருங்க, ரிசைன் பண்ணிடுங்க, நாளையிலேருந்து நீங்கள் கல்லூரிக்கு வரக்கூடாது, கம்பெனிக்கு வரக்கூடாது அப்படின்னு எடுத்த உடனே சொல்லிடுவாங்க. அப்போ என்னாச்சு, இவ்வளோ நாள் அவர் அந்த கல்லூரியில் பணி செய்தது எல்லாம் அவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். இப்போ வந்து அவர் சரியான பதில் சொல்லலை, அதனால் அவன் மேலே நடவடிக்கை எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் மன்னராக இருக்கட்டும், ஒரு கல்லூரி நிறுவனமாக இருக்கட்டும், ஒரு பல தொழிலாளர்கள் பணிபுரிகின்ற ஒரு ஆலை நிறுவனங்களாக இருக்கட்டும், அந்த மன்னர் கூடவோ அல்லது முதலாளி கூடவோ என்ன செய்யக்கூடாது, அதிக நெருக்கம் காட்டக்கூடாது. தேவையான அளவு மட்டும் நெருக்கம் காட்டணும். மற்றபடி வந்து விலகி இருப்பது தான் வந்து சரியானதாக இருக்கும். தேவையில்லாமல் மூக்க நுழைக்கக்கூடாது, சம்மன் இல்லாமல் ஆஜராகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் தேவையில்லாமல் என்ன செய்யக்கூடாது, நம்ம வார்த்தைகளை பேசி சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது. அதுதான் வந்து ஐயன் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? தீ காய்வார் போல்க, குளிர் காயறோம் பனிக்காலத்தில். இப்போ இல்லை, இப்போல்லாம் சூரியன் போட்டு வாட்டுது, இந்த வெயிலில் போய் யாரும் குளிர் காய மாட்டாங்க. ஆனால் பனிக்காலத்தில் குளிர்காலத்தில் என்ன செய்வாங்க, ஆங்காங்கே எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய விறகு துண்டுகளை போட்டு என்ன செய்வாங்க, நெருப்பு மூட்டி குளிர் காய்வாங்க. கிராமத்துலலாம் வந்து என்ன செய்வாங்க, அந்த கம்பந்தட்டு இந்த மாதிரி எள்ளுடைய வேஸ்ட்டு அதெல்லாம் போட்டு குளிர் காய்வாங்க. அந்த மாதிரியான சமயத்தில் என்ன செய்யக்கூடாது, குளிர் காயறதுக்காக போயிட்டு அந்த நெருப்புக்கிட்ட போய் கிட்டத்துலையா உட்காந்துக்க முடியும், என்ன செய்ய முடியும்? அப்புறம் எல்லாம் பிடிச்சி எல்லாம் வாட்டிடும். கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கணும்.
நமக்கு வந்து அனல் வரணும், வெது வெதுப்பாக கதகதப்பாக இருக்கணும். அதே நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, அந்த தீ வந்து நம்ம மேலே பட்டு புண்ணாக்கி இருக்கக்கூடாது. அதனால் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அருமையான ஒரு எடுத்துக்காட்டோடு சொல்கிறார், தீக்காய்வார் போல்க. அது மாதிரி இப்போ நீங்கள் நண்பர்களிடத்தில் பேசுகிறீங்க, அக்கம் பக்கத்தில் நண்பர்களிடத்தில் பேசுகிறீங்க, அப்போ கூட என்ன செய்யணும், இந்த தீக்காய்வார் போல் அளவோடு வச்சுக்கணும். அளவுக்கு அதிகமானாலும் வந்து என்ன செய்ய அஞ்சிரும், அந்த நட்பு கெடுவதற்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அப்படி இல்லாமல் யார்கிட்டையும் அதிகம் பேச்சே வச்சுக்கிறது இல்லை, வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது, என் தான் உண்டு தன் வேலை உண்டு, அப்படி இருந்தாலும் சிக்கலாகி போயிடும். ஒரு அவசர நேரத்திற்கு யாருமே வந்து உதவ மாட்டாங்க. அந்தாலே நம்மகிட்ட ஒன்றும் பேசுறதில்ல, பேச்சே வச்சுக்கிறதில்ல, நம்ம எப்படி அவங்ககிட்ட போகிறது அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சுருவாங்க, விலகி நின்றுவாங்க. அப்போவும் சிக்கலாகி போயிடும். அதனால் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஐயனுடைய அறிவுரைப்படி தீக்காய்வார் போல குளிர் காயிற மாதிரி நம்ம வந்து என்ன செய்யணும், பிறர் இடத்துல பழக்க வழக்கத்தை வச்சுக்கணும். சுத்தமாக பழகாமையும் இருக்கக்கூடாது, அதிக நெருக்கம் காட்டவும் கூடாது, அப்பவும் சிக்கலாகி போயிடும். அதனால் மிக கவனமாக நம் நட்பு கொள்ள வேண்டும், பழக வேண்டும் அப்படிங்கிறத ஒரு அருமையான ஒரு சிந்தனையை நம்ம இந்த குறள் மூலம் தெரிந்து கொள்கிறோம். இந்த அருமையான குறள் சிந்தனை, பிறர் இடத்துல எப்படி பழக வேண்டும், மேல் அதிகாரிகிட்ட உயர் அதிகாரிகிட்ட நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அருமையான நம்ம ஒரு பண்பாட்டை, பழக்க வழக்கத்தை ஐயன் திருவள்ளுவர் நமக்கு அருமையாக அறிவுரை சொல்கிறார். அதையெல்லாம் நாம் பின்பற்றி நடந்து கொண்டால் நம்முடைய பணி மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த அருமையான தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.